ம் சேலம்பா கடன் பிரச்சனை அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க.
சேலம் கடன் பிரச்சனை யாராச்சும் கேட்க வந்திருக்கீங்களா? சேலம் கடன் பிரச்சனை யாராச்சும் கேட்க வந்திருக்கீங்களா?
ரெண்டு பொண்ணுப்பா அவங்களுக்கு.
அவங்களுக்கு ரெண்டு பொண்ணாமா. சேலம் கடன் பிரச்சனை யாராச்சும் கேட்க வந்திருக்கீங்களா? அவங்களுக்கு ரெண்டு பொண்ணா யாராச்சும் இருந்தா வாங்கப்பா.
அவனுடைய பேரு பரமசிவம்.
பேர் பரம் அண்ணா இங்கே இருந்து போங்கண்ணா போங்கண்ணா, தொட்டு கும்பிடுங்கண்ணா படி.
ஏன்டா பேர் விட்டு கூப்பிட்டா நீ வரலைன்னா அப்புறம் எப்படிடா? என்ன ஊரு? சேலம் தான். இருந்தாலும் அந்த பரமசிவம்னு கூப்பிட்டா தான் நீ வர்ற.
சேலங்கிறது எல்லாம் இருக்கிறாங்க.
தொட்டு கும்பிடு போ. இன்னும் அதுக்கு தான் டோர் நம்பர் சொல்ல மாட்டேங்குது.
ஏற்கனவே சொன்னேன் சாமி.
உன்னோட குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னோட மக்களை பார்த்தேன், உன்னோட தொழிலை அறிஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தொழிலும் இல்லை, எனக்கு உடலெல்லாம் பாதிப்பு. ஆனாலும் கருப்பசாமி என் மக்களும் என்னை மதிக்கலை. ஆனால் கருப்பசாமி என்னால் நடக்க முடியலனாலும் இருக்கிறத வச்சு குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலும் கட்டுப்பொண்ணு அமையிற சூழ்நிலை இருந்திருக்குமா உனக்கு? ஏற்கனவே திருமணம் ஆன பொண்ணு தான் உனக்கு ஆயிருக்கணும்.
இல்லை சாமி, அது வந்தது உண்மைதான். ஆனால் அந்த திருமணம் ஆகாத பொண்ணு
அதான் சொல்றேன், கட்டு பொண்ணு வந்திருக்கணும்.
ஃபஸ்ட்டில்
அதான் சொல்றேன், உண்டா இல்லையா?
இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம் இல்ல, உனக்கு தெரியும்.
இருக்குதுன்னு சொல்கிறேன்.
போய் தொட்டு கும்பிடு போ. நீ என்ன இருந்திருக்கலான்னு கேட்காத, நான் சொல்றேனே. ஆனாலும் கருப்பு என்னடா
கையை கட்டாத, கையை கட்டாத.
நீ அங்கிட்டு போயா? நீ என்ன, நீ மச்சான் தான் நீ.
போனா ரூம் விட்டு போனா.
ஆ. ஆனாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எதையும் சொல்ல முடியாத சூழ்நிலை உண்டா இல்லையா? ஆ. ஆனாலும் கருப்புசாமி 10 ரூபா வருமானத்தை வழிவகுத்துடலாமா? இதுக்கு முன்னே சம்பாதிச்ச காசெல்லாம் வெளியில போச்சு. ஏன் போச்சு? ஆ? இதுக்கு மேலே திருந்தி கரெக்டாக இருக்கிறியா? தொட்டு கும்பிடு. கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் உடல்நல பாதிப்பு இருக்கும், மன உடைச்சல், மன சிந்தனை, எப்படி பொழைக்கிறது, 4 பேர் நல்லா இருக்கிறாங்க, 10 பேர்த்த வச்சு வேலை வாங்குறாங்க, நாம் அந்த மாதிரி என்னைக்கு வருவோம் அப்படின்னு மனசுல ஆசைப்பட்டுட்டு இருக்கிறியா இல்லையா? ஆ? தொட்டு கும்பிடு. இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் முட்டடிக்கிறது, சென்ட்ரிங். என்ன தொழில? சென்ட்ரிங். ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு நான் தித்துல பண்ணிடுறேன், தொழில் நல்லபடியாக அமைச்சு தரேன், 10 ரூபா வருமானத்தை ஒளிவுத்துறேன், உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தையும் போய்க்கிறேன், உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத உன்னுடைய மக்கள் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு அந்த குழந்தைங்கிட்ட போனை கொடுக்காதியா, கொஞ்சம் கெட்ட சொல்லு வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோ. நான் வழி காட்டுறேன், இந்த பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துட்றேன். உன் மக்களுக்கு பிரச்சனை வர சூழ்நிலை, ஆனாலும் இந்த போன் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி கருப்பசாமி உன் கட்டுமணிலையும் இன்னைக்கு தெய்வத்தை எடுத்து கும்பிட மாட்டேங்கிறிய,
இல்லை, இன்னும் போகல சாமி. குலதெய்வம் கோயிலுக்கு கும்பிடல இன்னும்.
எடுத்து கும்பிடு. உன் கட்டுமனைக்கும் கும்பிடு. ஒரு படம் ஒன்று உடஞ்சிருக்குதே,
ஆமாம் சாமி, இருக்குது.
ஏன் வச்சிருக்கிற? எடுத்து வெளியே வைக்க வேண்டியது தானே.
வச்சிடலாம்.
அதை எடுத்து வச்சிரு. கருப்பசாமி நாளைக்கு சனிக்கிழமை தலையோட குடிச்சு உன் கட்டுமணிட்டு ஒரு விநாயகர் இருக்குதா, அதை எடுத்து கொஞ்சம் அவள் தயிர் சாதம் கலந்து அங்கிட்டு வச்சு விநாயகரை கும்பிட்டு வா.
ஆ, இருக்குது சாமி. சரி
9 வாரம் கும்பிடு. உன் கடனை காய்ச்செல்லாம் முடிச்சு கொடுத்துட்றேன். உன் மனம் உடச்சில போய்க்கிறேன். உன்னோட உடல்நல பாதிப்பையும் நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி இந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னே கீழே வேற உளுந்து எழுந்திரிச்சிருக்கிறிய,
ஆமாம் சாமி, உழுந்துட்டேன்.
உளுந்தையா? தொட்டு கும்பிடு. கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக தொழில் அமைச்சிட்றியா, வருமானத்தை உயர்த்துறேன். உன் மக்களுக்கு கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறத கூடுதல் அமைச்சு கொடுத்துட்றியா. கணவன் மனையும் ஒன்று படுத்திடுறேன். வேற என்ன கேட்குற?
சரி சாமி. சரி, அவ்வளோதான் சாமி. தொழில் அமையலை, அதுதான் கேட்கலான்னு வந்தேன்.
நான் தொழில் அமைச்சிட்றேன். நீயும் 10 பேர்த்த வச்சு வேலை வாங்குற அளவுக்கு வழிவகுத்து கொடுத்துட்டா எனக்கு என்ன பண்ணுற?
அரிசி அன்னதானத்துக்கு அரிசி கால் மூட்டை அரிசி
கால் மூட்டையா? வேணாம். அந்த கால் மூட்டையா என் குழந்தைங்க வீட்டில் இருக்குது, உன் வீட்டில் இருக்குது இல்லை குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போ. வயிறார பசி தீர சாப்பிடும். எனக்கு எதுவும் வேண்டாம். 11 ரூபாய்க்கு சூடத்தை பற்றிடுறியா?
சரி சாமி, பொறுத்துருங்க சாமி.
ஆ, அதுக்கு மேலே உனக்கு வசதி வாய்ப்பு வந்த வாட்டி நீ என்ன செய்யணுமோ எனக்கு செய்ய.
ஆ, சரி சரி சார்.
இப்போ வேண்டாம். அந்த குழந்தைங்க கஞ்சிக்கும் கஷ்டத்தில் இருக்குது, உண்டா இல்லையா?
சரி சாமி, உண்மைதான்.
ஆ, சத்தியம் பண்ணு.
சரி, செய்யுங்க சாமி.
என்ன செய்கிற? 11 ரூபாய்க்கு சூடத்தை பற்றிடுறியா?
ஆ, சூடம்
உனக்கு தொழில் அமைச்சு தரேன், 10 ரூபா வருமானத்தை கொடுத்துட்றேன்.
ஆ, சரி
இன்னும் 13 மாதத்தில், 13 விட்டு 15 மாதத்தில் உன் கூட 5 பேர் 10 பேர் நீ கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிற அளவுக்கு உன்னை நான் கொண்டு வந்துட்டா அதுக்கு மேலே நீ எனக்கு என்ன செய்கிற?
சரி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன் சாமி. நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
வர்றா அவ்வளோ பணத்தை கொடுத்து நீ அப்புறம் நீ கேட்குறிய.
அவ்வளோ பணத்தை குடிச்சதுக்கு அப்புறம் உங்களால நீங்க என்ன செய்யணும்?
நீ இப்போ உன்னால் முடியாது. நீ காமூட்டை அரிசிங்கிற அது வேண்டாம். உன் மக்களை கொண்டு போய் போடு. எனக்கு 11 ரூபாய்க்கு சூடத்தை பத்துறியா?
சரி, 11 ரூபாய்க்கு பொறுத்துறேன் சாமி.
சத்தியம் ஒன்று.
சத்தியம்.
நான் சத்தியமாக பொறுத்துறேன் சாமி.
கருப்பசாமி உத்தரவிட்டு இதுக்கு மேலே உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சிட்றேன்.
சரி.
10 ரூபா வருமானத்தை வழிவகுத்துறேன்.